ஸ்டாலினுக்கு வீடு தேடி வந்த பிரதமர் பதவி, ஆட்டத்தை தொடங்கிய முதலமைச்சர். நல்லா ஒன்னே ஒன்று நோட் பண்ணோம். சீட்டை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தேர்தல் முடிவுகள் ஜூன் நாலுல ஜூன் மூணு கலைஞருக்கு பர்த்டே, நூத்தி ஒன்னாவது பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்றார். ஏன்னா மைனாரிட்டி ஆட்சி அமைஞ்சிருச்சுன்னு தெரிஞ்சிடும் கண்டிப்பா. பட் ரொம்ப மைனாரிட்டி ஆட்சி வரும்போது ஆட்சி அமைக்கிறதுக்கான அந்த நம்பர்ஸ் இல்லைன்னா ஸ்டாலின்ஜி கிட்ட கூட பேசலாம், வாய்ப்புகள் இருக்கு. சமாஜ்வாதி பார்ட்டி கூட போயிட்டு நம்ம கூட்டணி வச்சு பிஜேபியை அலங்கரிக்க முடியாது, தெரிஞ்சும். யூபியில ஒரு தேர்தல் முடிவுகளுக்கு ஆஃப்டர் சொல்றேன். கர்நாடகா காங்கிரஸ் வாய்ப்பு இல்லை, கேரளா காங்கிரஸ் வாய்ப்பு இல்லை. சரி, வேற எங்க போகலாம் அப்படின்னு பார்க்கும்போது வெஸ்ட் பெங்கால் வாய்ப்பு இல்லை, ஒடிஷா எடுத்துட்டோம், ஆந்திர பிரதேசம் எடுத்துட்டோம். ஜெகன்மோகன் ரெட்டிக்கு ஆதரவு கேட்டால் சந்திரபாபு நாயுடு வெளியே போயிடுவார். பதினாறு முக்கியமா நாலு முக்கியமானு பார்த்தா பதினாறு தான் முக்கியம்னு சொல்லுவாங்க. அப்போ ஸ்டாலினுடைய ஆதரவை கேட்டிருப்பாங்க. ஏன்னா ஸ்டாலினுக்கு தனி மெஜாரிட்டி இருபத்தோரு எம்பிக்கள் இருக்காங்க. இருபத்தோரு எம்பிக்களுக்கு ஒரு பத்து சீட் கொடுக்குறேன், சரி பத்தில் ஒரு அஞ்சு எம்பி சீட் கொடுக்குறேன், எல்லா விதமான கேஸையும் வாபஸ் பண்ணிடுறேன்னா போயிடுவாங்க, கண்டிப்பாக போயிடுவாங்க. பட் ஆனால் அப்படி போயிட்டாங்கன்னா திமுக கதை காலி, உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். இந்த ஒரு சூழ்நிலையில தான் வீடு தேடி பிரதமர் பதவி வந்தாலும் கூட அதை வாங்க முடியாத ஒரு சில சூழ்நிலைகளில் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இருக்கிறார். உறுதியாக நான் கூறுவேன், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உறுதியாக நம்ம சொல்லலாம். ஏன் இன்னும் கொஞ்சம் நீங்க பாருங்க, நம்முடைய பிரதமர் மோடி அவர்களுடைய அந்த எப்படி சொல்றது பதவியேற்பு விழாவுக்கு கூட வந்து ஃபங்க்ஷனுக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஸ்டாலின் மாசா என்ட்ரி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலினுக்கு அழைப்பு விடுக்கப்படலாம். ஏன்னா நாற்பது எம்பிக்கள் என்பது சாதாரணமான விஷயம் கிடையாது. அவர் நாற்பதுக்கு நாற்பது ஃபுல் மெஜாரிட்டி வெற்றி, அது எப்படி சொல்றதுன்னா ஒரு ஃபுல் விக்டரி வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறார் சிஎம் ஸ்டாலின் டூ தௌசண்ட் ஃபோருக்கு அப்புறம். பட் டூ தௌசண்ட் ஃபோரில் நம்முடைய காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வந்தாங்க. பட் இப்போ தேர்ட் டைம் பிஜேபி பார்ட்டி ஒரு மைனாரிட்டியாக வந்து வந்திருக்கிறத பார்க்க முடிகிறது. ஸோ இந்த ஒரு சூழ்நிலையில தான் ஸ்டாலினுக்கு வீடு தேடி பிரதமர் பதவி வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லிட்டு முன்கூட்டியே கணிக்கப்பட்டு விட்டது. வாய்ப்புகள் இருக்கு. தந்தை அவர்கள் அரசியல் கிங் மேக்கர் தான், கலைஞர் கருணாநிதி அவர்கள். ஸோ அதனால வந்து அதற்கான வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக வந்து இருந்திருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரியேட் ஆனதை நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் வீடு தேடி பிரதமர் மோடி அவர்களுக்கு, ஓகேங்களா, ஆட்டத்தை வந்து தொடங்க வேண்டிய ஒரு சில சூழல்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பது கூறப்பட்டது, கூறப்பட்டு கொண்டு இருக்கிறது. ஸோ தொடர்ந்து பிரதமர் மோடியை பொறுத்த வரைக்கும் ஸ்டாலின்ஜி அவர்களை சந்திக்கிறதுக்கு சான்சஸும் வந்து கேட்டிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. ஸோ அதை வந்து நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. மோடியுடைய பதவியேற்பு விழா ஸ்டாலின் என்ன பண்றாருன்னு.